எதிர்வரும் பதினாறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரையிலான காலநிலை தொடர்பில் பொதுமக்களுக்கு அவசர அறிவிப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி தெற்கு வங்காள விரிகுடாவில் சிறிய காற்று சுழற்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் இது பதினேழாம் தேதி உருவாகுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலைமையில் வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய, ஊவா, சப்ரகமுவ மாகாணங்களில் தொடர்ந்தேச்சியாக கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நாடு தழுவிய ரீதியில் தொடர்ந்தேச்சியாக மிதமான மழை வீழ்ச்சி, அதேபோல சில பகுதிகளில் கனமழை வீழ்ச்சி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே தற்போது வரை மலையகத்தில் தொடர்ந்தேச்சியாக மழை வீழ்ச்சி பதிவாகி வரக்கூடிய நிலைமையில் இந்த நாட்களில் விசேடமாக இந்த பதினாறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரையிலான நாட்களில் மழை வீழ்ச்சி மேலும் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதன் காரணமாக மலையகத்தில் அதிகமாக இந்த மண் சரிவு அபாயம் இருக்கக்கூடிய பகுதிகளில் மீண்டும் மண் சரிவுகள் நிகழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. எனவே பொதுமக்கள் முடிந்தவரை அவ்வாறான அபாயகரமான பகுதிகளில் வசிப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதே போல உங்களுடைய பாதுகாப்புகளையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து வடக்கு கிழக்கு மாகாணங்களிலும் மிதமான மற்றும் கனமழை வீழ்ச்சி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் காணப்படுவதால் குளங்களை அண்டிய பகுதிகளிலும் அதேபோல குளத்தினுடைய வான்கதவுகள் திறக்கப்படுகின்ற பகுதிகளிலும் அது மட்டுமல்லாமல் தாழ்நில பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களும் தங்களுடைய பாதுகாப்புகளை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த செய்தியை முடிந்தளவு உங்களுடைய சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் அதே போல உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் அபாயகரமான பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு நிச்சயமாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாக இருக்கும். அதேபோல அண்மை காலமாக நாட்டில் நிலவக்கூடிய இந்த குளிரான கால நிலைமை எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை நீடிக்கும் என்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். எனவே முடிந்தளவு உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி உறவுகளே.